அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி, உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து, உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். ஏசாயா 58:8-9 வசனங்கள். இந்த வசனத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அந்த ஆசீர்வாதத்தை நம்ம பெற்றுக்கொள்ளணும்னா என்ன செய்யணும்னா, ஏசாயா 58:7வது வசனத்தை பாருங்க. பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரமில்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று இந்த வசனத்தை ஏசப்பா சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த காரியங்களெல்லாம் செய்யும்போது, அதாவது பசியாக இருக்கிறவங்களுக்கு நம்ம சாப்பாடை பகிர்ந்து கொடுக்கும் போதும், ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு நம்ம ட்ரெஸ் வாங்கி கொடுக்கும் போதும், நம்மகிட்ட ஹெல்ப்னு ஒருத்தங்க கேட்க ஓடி வரும்போது நம்ம ஓடி ஒளியாமல் முடிஞ்ச அளவு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது கர்த்தர் நம்மளுடைய வெளிச்சத்தை எப்படி எழும்ப பண்ணுறாங்களாம், விடியற்கால வெளுப்பை போல நம்மளுடைய வெளிச்சத்தை எழும்ப பண்ணுறாங்க. நம்மளுக்கு ஒரு சுகவாழ்வை தர்றாங்கங்க. இந்த நாட்களில் அநேகர் சுகத்திற்காக ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்துட்டு இருக்கீங்களா? நீங்கள் இந்த காரியங்களை செஞ்சு பாருங்க. பசியுள்ள ஒவ்வொருவனுக்கும் உங்கள் சாப்பாடை பகிர்ந்து கொடுங்க. ட்ரெஸ் இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுங்க. சிறுமையானவர்களை நீங்கள் விசாரிங்க. இருளாய் இருக்கிற நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் வெளிச்சமாய் மாறுங்க. நம்ம வாழ்க்கையில் இருளாய் காணப்படுகிற பண கஷ்டம், அது மாத்திரம் இல்லாமல் வியாதி, இந்த வியாதியின் மத்தியில் சுகவாழ்வுக்காக ஆண்டவர் சமூகத்தில் காத்துட்டு இருக்கீங்களா? உங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்கள் அருகில் இருக்கிறவங்களுக்கு செய்யுங்க. இல்லை பசியோடு இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. உங்கள் வீட்டு வாசலை வந்து நிற்கிற ஒவ்வொரு எளியவர்களுக்கும் உங்களை மறைக்காமல் அவங்களுக்கு முடிஞ்சளவு, உங்களால் முடிஞ்சளவு ஹெல்ப் பண்ணுங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து எதிர்கால வெளுப்பை போல உங்கள் வெளிச்சத்தை எழும்ப பண்ணி உங்கள் சுகவாழ்வை கர்த்தர் சீக்கிரத்தில் துளிர்க்க பண்ணுவார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கூப்பிடும்போது கர்த்தர் மறு உத்தரவு கொடுக்கிறது மாத்திரமில்லாமல் நீங்கள் சத்தமிடும்போது இதோ நான் இருக்கிறேன் என்று பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த காரியங்களெல்லாம் செய்து நாம் கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோமாக. கர்த்தர் இந்த வசனத்தின்படி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவார். ஆமென்.